இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான்.
வருகின்ற 14/9/2024 சனிக்கிழமை மாலை 5 மணி அளவில் பனகல் கட்டிடம் ஜூபிட்டர் திரையரங்கம் எதிரில் தஞ்சாவூரில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவன தலைவர் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் நல்லாசியுடன் கழகத்தின் காவல் தெய்வம் கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தஞ்சாவூர் மாநகர மாவட்ட கழகம் சார்பில் கேப்டன் அவர்களுடைய 72வது பிறந்தநாள் விழா, பத்மபூஷன் விருது, கட்சியின் 20வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முப்பெரும் விழா 2024 முப்பெரும் விழா. தலைமை ஏற்கிறார் மாவட்ட கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய சோழ நாட்டின் சொக்க தங்கம் பி சிவனேசன் அவர்கள். சிறப்புரையாற்ற வருகிறார் எங்களுடைய கழக சமூக வலைத்தள அணி செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திரு எஸ் செந்தில்குமார் அவர்கள். அது சமயம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் விவசாய பெருங்குடி மக்களும் வர்த்தகர்களும் பொதுமக்களும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைப்பது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தஞ்சை மாநகர மாவட்டம் ஒரத்தநாடு கிழக்கு ஒன்றியம்.